பேரன்புமிக்க பெரியவர்களே, ஆண்மனே சான்றோர் பெருமக்களே, புண்ணிய மூர்த்திகளே, உங்கள் பொன்னார் திருவடிக்கு என் வணக்கத்தையும் வந்தனத்தையும் உரிதாக்குகின்றேன். பண்ணிய தவம் இவ்விடத்திலே புத்தம்பேடு வந்து இந்த திருச்சபையிலே நாமெல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அருளலாது அணுவும் அசைந்திடாது, அதனால் அருள் நலம் பரவு என்று அறிந்தமை சிவமே. அருள் இருந்தால்தான் இவ்விடத்துக்கு வர முடியும். அருள் என்பது யாது? அருள் கையிருப்பு. இது வைரக்கடை வியாபாரம். இது ஒரு சன்மார்க்கம் என்பது வைர வியாபாரம் பண்ணக்கூடிய இடம். வைரம் வாங்கணும்னா அதுக்குரிய நிதி இருந்தால் தான் அந்த இடத்துக்கு வர முடியும். அப்படி இங்கே அமர்ந்திருக்கிற அன்பர்களெல்லாம் அன்பு, கருணை, தயவு என்ற நிதி கையில் இருந்ததுனால தான் இவ்விடத்துல வந்து நீங்கள் உட்கார்ந்துருக்கிறீங்க. அதனால் அருள் ஆகும், இது உண்மை. அருள் பெற முயல்க என்ற அருளிய சிவமே என்று வள்ளற் பெருமானுடைய திருவாக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சன்மார்க்க சங்கத்துக்கு கேட்டே கிடையாது, கதவு கிடையாது, வாட்ச்மேன் கிடையாது. எவ்வளோ அற்புதம் பாருங்கள். வீதியிலே வச்சு வீதியில தான் பெருமான் விளையாடுறாரு. வீடுகள் தோறும் என்பது வீதிகள் தோறும் விதிநெறி விளங்க ஆடுதல் செய்தருளும் அருட்பெருஞ்சோதி. இங்கே வள்ளற் பெருமான் வந்துட்டார். அன்பர்கள் மெய்யன்பர்கள் எங்கே கூடுகின்றார்களோ அங்கே சுவாமி அழைக்காமல் வந்துடுவார். பிள்ளைங்கிற இடத்துல தான் அப்பா வருவார். அதில் என்ன சந்தேகம்? அதனால் அந்த மெய்யன்பர்கள் எவ்வண்ணம் வேண்டினும் அவ்வண்ணம் அன்றே இறங்கி அருளும் பதம். இந்த மெய்யான அன்பர்கள் இங்கே என்ன விண்ணப்பம் வைக்கிறீங்களோ அந்த விண்ணப்பத்தை சத்தியமாக நிறைவேற்றுவார் என்பதில் எந்த ஐயமும் கிடையாது. சன்மார்க்க சங்கத்தில் தான், மற்ற இடத்துல திருவேணி சங்கமத்தில் கூட நீ போய் தீர்த்தம் ஆடினா கூட ஆகாது. ஏன்னா அன்பு, கருணை, ஒழுக்கம் இல்லை, தயவில்லை, இரக்கம் இல்லை. அங்கே திருவேணி சங்கமத்தில் போய் நீராடினா உனக்கு பாவம் போகுமா, புண்ணியம் வருமா? நல்லா கவனிங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. மெய்ப்பொருள் எங்கே சொல்லப்பட்டிருக்குது, எது சொல்லப்பட்டிருக்குது என்பதை நாம் அறிய வேண்டும். இப்போ பண்ணாத தீமைகளெல்லாம் நிறைய பண்ணிட்டு நான் போயிட்டு காசியில் போய் தீர்த்தம் ஆட்டு வந்தால் எல்லாம் சரியாயிடுமா? அப்போ பல பல கோடி ரூபாய் களவாணித்தனம் பண்ணிட்டு நான் போய் தீர்த்தம் ஆட்டு வந்தால் சரியாயிடுமா? ஏன் என்ன அநியாயமாகுது. அதனால் அருள் கூர்ந்து அன்பு, கருணை, தயவு தன்னால் முடிந்ததை தங்கள் தரத்திற்கொத்தவாறு முடியாத உயிர்களுக்கு தருவதின் மூலமாக மட்டுமே ஆண்டவனுடைய அருளை பெற முடியுமே அல்லாது மற்ற செயல்களால் ஆண்டவன் மேல் ஆணையா சொல்ற பெறவே முடியாது என்ற திட்டவட்டமான தீர்ப்பை வள்ளல் பெருமான் கூறுகின்றார். இந்த உலகமே கடவுள் தான், கடவுளே இந்த உலகம்தான். உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையாரவர். இந்த உலகமே கடவுளே, அவருக்கு நீ என்ன செய்ய போற? ஒன்றும் செய்ய வேண்டாம். கடவுளாகிய பிள்ளைகளுக்கு, கடவுளாகிய குழந்தைகளுக்கு நாம் செய்யக்கூடியதை கடவுள் ஏற்கின்றான் என்ற ஞானம் வேணும் முதல்ல. அதை தான் புரிஞ்சுக்கணும். கடவுள் ஏற்பதாக எண்ணி நாம் செய்யக்கூடிய காரியங்களெல்லாம் கடவுள் சத்தியமாக ஏற்பதே அல்ல. மற்ற உயிர்களுக்கு செய்வதை கடவுள் ஏற்கின்றான். சின்ன விஷயம். இந்த தத்துவத்தை முதல்ல புரிஞ்சுக்கணும் நாம். இதை புரியாமல் நீ பூஜை செய்கிற, புனஸ்காரம் செய்கிற, கோவில் கிரிவலர் எல்லாம் உன்னுடைய சொந்த விஷயம்தான். அதில் எதுனா பொது விஷயம் அடங்கியிருக்குதா? எச்சபை பொது என இயம்பினர் அறிஞர்கள் அச்சபை இடங்கொள்ளும் அருட்பெருஞ்சோதி. எங்கே கருணை இயற்கையின் உள்ளன அங்கே விளங்கிய அருட்பெரும் சோமே. இவையெல்லாம் நாம் ஊன்றி பார்க்கும்போது மற்ற உயிர்களுக்காக என்ன காரியம் செய்கின்றோமோ அங்கே கடவுளை பார்க்கலாம். எனக்காக நான் செய்தேன்னா கடவுள் ரொம்ப லேட்டாகும், சாதாரண லேட்டு இல்லை. உண்ணுகின்ற ஊன் வருத்து வற்றியும் புற்றெழுந்து ஒரு கோடி பெருந்தலைவர் ஆங்காங்கே வருந்தி பண்ணுகின்ற பெருந்தவத்தால் கிடைப்பதற்கு அரிய சிறிய பயல்களிலும் சிறியவனுக்கு கிடைத்த பெரும்பதியே என்றார். நண்ணுகின்ற பெருங்கருணை அடுத்து என்று பெருமான் கூறுவார். அப்படி தவம் செய்து புத்து கட்டிக்கிச்சான் அவர் மேலே, அன்னாகாரம் இல்லாமல். அப்படி இருந்து ஏன்னா அவருடைய சுயநலம் அதிலே உள்ளே ஒளிந்திருக்கிறது என்றுதான் பொருள். பண்ணலாம், மற்ற உயிர்களுக்கு உபகாரம் பண்ணிட்டு நீ தவம் செய்யணும் மொழி அது தவத்தில் நேராக போய் உக்காந்துக்கூடாதுன்ற அறிவுரை சொல்கிறார் வள்ளல் பெருமான். வேற ஒன்றும் இல்லை. முதல்ல மற்ற உயிர்களுக்கு உறும் இடையூற்றை நீக்குவதிலே நீ அதுதான் தவம், அதுதான் பூஜை, அதுதான் எல்லாமே என்றார். அதுக்கு மேலாக நீ தவம் பண்ணணும். இது செய்துட்டு தான் அதை செய்யணும். இப்போ எல்கேஜி யூகேஜி முடிச்ச பிறகு தான் நான் 5th standard போகணும், 10th standard போகணும். எல்கேஜி யூகேஜி முடிக்காது நீ எப்படி நீ 10th போய் உட்கார முடியும்? அப்படி இந்த எல்கேஜி யூகேஜி ஆரம்பம் அடிஸ்தலம் என்ற அஸ்திவாரம் என்பது மற்ற உயிர்களுக்கு உபகாரம் செய்வது என்பதை நாம் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த உபகாரம் செய்வது மனிதனால் மட்டும்தான் முடியும். மற்ற உயிர்களால் 84 லட்சம் யோனி பிறவிகள்னு சொல்கிறாங்க பெரியவங்க. 84 லட்சம் யோனி பிறவிகளோட ஓயப்பா, தாய் வயிற்றில் பிறந்த உயிரினங்கள் 84 லட்சம். அப்போ 84 லட்சம் யோனி பிறவிகளும் எதுவும் செய்ய முடியாது மனிதனை தவிர. மனிதன் தான் மற்ற உயிருக்கு உபகாரம் செய்வான். அதை விட்டுட்டு மற்ற விலங்குகள்லாம் செய்கிற வேலையை இவன் செய்துன்னுக்கிறான். இவன் செய்ய வேண்டிய வேலையை இவன் செய்யவே இல்லை. அப்படி இருக்கலாமோ? அதனால் மற்ற உயிர்களுக்கு செய்வதற்காகத்தான் மனம் என்ற கருவியை ஆண்டவன் நமக்கு கொடுத்திருக்கிறான். மனம் என்ற கருவி மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு. அதனால்தான் மனம் மனிதன் என்று சொன்னான். மனம் இருப்பதனால் அவன் மனிதன். என்ன என்ன மனம் என்ன வேலை செய்யணும்? உயிர்களுக்கு உறும் இடையரெல்லாம் விலகினி அடைந்து விளக்குக மகிழ்க, சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக, உத்தமனாகுக, ஓங்குக என்றன என்று பெருமான் வலியுறுத்துவார். உயிர்களுக்கு உறும் இடையூற்றை நீக்குவதுதான் இந்த மனம் வேலை செய்யணும். இப்போ நம்ம மனம் எப்படி வேலை செய்யுது? ஒரு வீடு தானா, ரெண்டு வீடு தானா, மூணு வீடு தானா, 10 வீடு தானா? இதில் விட்டுட்டு போகிறது தான் ரொம்ப கவனமாக இருக்குது, கொண்டு போகிறதுல கவனம் குறைவாக இருக்குது. அப்படி இருக்கலாமோ? அதனால் இது நல்ல தருணம், அற்புதமான தருணம். இந்த மனித தேகம் கிடைக்கக்கூடிய தருணம் சரியான தருணம்.
நல்ல வாய்ப்பு, அற்புதமான வாய்ப்பு. நாமெல்லாம் ஆண்டவனுடைய அருளை பெறுவதற்கு உரிய டாக்குமெண்ட் பத்திரத்தோடு இங்கே வந்திருக்கிறோமா. என் உரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்து ஏற்றதும் வம்மின் உலகிலீர் வம்மின் உலகிலீர் என்று சம்சாரிகளை, இந்த உலகில் வாழக்கூடிய மனிதர்களை சுவாமி கைகூட்டி கூப்பிடுறாரு. வாங்கோ வாங்கோ வாங்கோ, என் போல் லாபத்தை நீங்கள் எல்லாம் பெற்றுங்கோ. உன்மேல் உள்ள இரக்கத்தால் சொல்கிறேன், என்னுடைய சகோதரன் அதனால் சொல்கிறேன், என்னுடைய உறவினத்தான் அதனால் சொல்கிறேன், வாங்கோ வாங்கோ, ஏமாந்துடாதீங்கோ. கிடைப்பதற்காக தேகம் இது, சாதாரண தேகம் இல்லை. புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாய் பல் விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லா மனிதனாய் பேயாய் கணங்களாடோய் அப்பா. மரமாக 500 600 1000 வருடம் அப்படி நின்று நடந்திருக்கிறோம் நாமெல்லாம். அது வெட்டுப்பட்டு அதுக்கப்புறம் மரம் மனிதனாக மாடாகி மாடு ஆடாகி என்ன கூத்து, எவ்வளோ பெரிய சிரமம். அப்பேரோட சிரமத்திலேருந்து அற்புதமான தேகம் கிடைக்கப்பெற்று இங்கே வந்திருக்கிறோம். இதில் வீண் போயிடலாமா நினைக்கணும். அதுதான் நினைக்க மறந்துடுவான்னு சொல்லி தான் சுவாமி 2 முறை போடுறார், நினைந்து நினைந்துன்றார். எங்கிருந்து வந்திருக்கின்றோம், எங்கே செல்ல இருக்கின்றோம், எவற்றை கொண்டு வந்தோம், எவற்றை கொண்டு செல்ல இருக்கின்றோம் என்ற நினைப்போடு இருக்கணும். நினைப்பு மட்டும் வந்துட்டால் மனிதனுக்கு உறக்கம் வராதுங்க. நினைப்பு இல்லாதனால தான் நாம் மறந்தது உறங்குறோம். நல்லா புரிஞ்சுங்க. இப்போ நாளைக்கு எக்ஸாம்னா எனக்கு உறக்கம் வருமா? எக்ஸாம் திக்கு திக்கு திக்குன்னு ராத்திரிலாம் தூங்க மாட்டேன். நாளைக்கு பரீட்சை, நாளைக்கு பரீட்சை, ஐயோ பொது தேர்வு, நாளைக்கு பரீட்சை, என்ன கேள்வி வருமோ, என்ன எழுதணும், என்ன ஆகுமோ என்ன ஆகுமோ என்ன ஆகுமோன்னு பதறிங்கன்னு தூக்கம் வராது. பரண்டு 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 ஒன்று அந்த எக்ஸாம் முடிஞ்ச பிறகு தூங்கும். அப்படி ஐயோ மரணம் வருமே மரணம் வருமே மரணம் வருமே, மரணத்துக்கு நாம் என்ன சொல்ல போகிறோம், பெருமானே நம்மளுடைய கையிருப்பு என்ன, நம்மளுடைய கையிருப்பு என்னன்ற ஒரு கணக்கு போட நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உறக்கம் குறைஞ்சிரும். உறக்கம் குறைந்தால் ஆயுள் நீடிக்கும். ஆகாரம் குறைந்தால் ஆயுள் நீடிக்கும். வஜனம் குறைந்தால் ஆயுள் நீடிக்கும். அதுதான் 60 வயசில் கல்யாணம் பண்ணுறது அம்மா அப்பாவுக்கு ஆனந்தமாக இருக்கிறது. வஜனப்பட்டால் ஆயுள் குறையும், ஆனந்தமாக இருந்தால் ஆயுள் நீடிக்குங்க. பாரு என்ன ஆனந்தம், ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆனந்தத்தை நீங்கள் பெற்றுட்டோம். வீதியில் கொம்மி கோலை பார்த்து பார்த்து மகிழ்ந்தோம். அவ்வளோ ஆனந்தம், மகிழ்ச்சி, சந்தோஷம். ஆண்டவனுக்கு மகிழ்ச்சி, நமக்கும் மகிழ்ச்சி. ஆயுள் கூடும், ஆயுள் விருத்தி ஆகும். குடும்பத்தில் பிணக்கு பேதம் இல்லாமல் இருந்தால் எல்லாரும் 100 வருஷம் வாழலாம். தவம் பூஜை அன்னதானம் அது அப்புறம் இருக்கட்டும். பிணக்கு பேதம் இல்லாத குடும்பத்தில் நீங்கள் ஆனந்தமாக வாழ்ந்தீங்கன்னா, ஒருவர் பேச்சை ஒருவர் கேட்டு சந்தோஷமாக வாழ்ந்தீங்கன்னா அதுக்கே 100 வருஷம். 100 வருஷம் ஏன்னா எந்த உயிருக்கும் ஆண்டவன் 100 வருஷம் தந்ததே இல்லை, மனிதனுக்கு மட்டும்தான். ஏன்னா அப்பா இன்னைக்கு ஆகுமா, இன்னைக்கு பார்ப்பியா, கை கட்டி தூரத்தில் கடவுள் இருந்துங்கன்னு நம்மளை சொல்லிக்கினே இரு, ஐயா ஐயா ஏந்திரியா ஏந்திரியா ஏந்திரியா, என்னையா எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த தேகத்தை எடுத்துன்னு வந்துக்கிறேன், என்னையா இந்த மாதிரி தூங்கினுக்கிறியா, இந்த மாதிரி தூங்கினுக்கிறியா, எழுந்திரியா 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 எழுந்திரியா. பெருமான் கெஞ்சி கூத்தாடுறாரு நம்ம பெருமான். என் போன்றவர்க்கு மிக பொன் போன்ற கருணை தந்து உங்கள் இதயத்தில் இருக்கும் பதம்.
உம்முள் யாம் எம்முள் நீ என்று உணர்ந்து உயிர்நலம் பரவ என்று உரைத்தமே சிவமே. உன்னை பார்க்க வேண்டும் என்றால் என்னை பார், என்னை பார்க்க வேண்டும் என்றால் உன்னை பார். என்ன அழகு பாருங்க. இதை விட என்னங்க போகணும்? இங்கே போ அங்கே போன சொன்னார் சுவாமி. சிரமப்பட சொன்னாரா? நோகாத நோன்பில்லையா சன்மார்க்கம்? சன்மார்க்கத்தில் தொட்டு சன்மார்க்கத்தை வந்து சேர்ந்து ஒருவராகிலும் நட்டப்பட்டுக்கிறேன் என்று சொல்ல முடியுமா? ஓஹோன்னு வச்சிருக்கார் பெருமான். எல்லா உயிர்களும் அந்த நன்மையை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் வீதியில் மேலங்கட்டி அடித்தாங்க அன்னைக்கு. எல்லாரும் பெறணும் இந்த லாபத்தை, எல்லாரும் பெற வேண்டும், எல்லாம் இன்பமாக இருக்க வேண்டும், எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், எல்லாம் ஆண்டவனுடைய அருளை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் வீதிகளிலே வாங்கோ வாங்கோ வாங்கன்னு சொல்லி மேலங்கட்டி அடித்தாங்க அன்னைக்கு. என்ன அற்புதம் பாருங்க. அதனால ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். மாற்று கருத்து இருக்கக்கூடாது, ஒருமித்த கருத்துடையவங்களாக தான் கூடி குழாவணும். நாமெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கணும். மற்றவங்களாம் லைட்டாக வச்சுக்கணும். மாற்று கருத்தோடு அவங்ககிட்ட நீட்டி பேசக்கூடாது. மாற்று கருத்துடையவன் நாமெல்லாம் என்ன கருத்து, ஒருமித்த கருத்துனா என்ன? வள்ளற் பெருமான் தான் நம்மளை வழிபடும் தெய்வம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. உறுதியாக நிற்கணும். அருட்பா தான் நமக்கு வேதம் என்பதே உறுதியாக இருக்கணும். மற்ற நான் பொய்ன்னு சொல்ல வரல, அதெல்லாம் அதில் போய் புரள்றோம் புரட்டு பொய்யில் கிடந்து புரண்டு என்று வள்ளற் பெருமான் சொல்வார். அதனால் அதில் போய் மாட்டிக்கணும், மாட்டட்டும், வேண்டான்னு சொல்லலை. இது அப்பேற்பட்ட அற்புதமான உத்தமர்தம் உறவு வேண்டும். அந்த உறவுன்னா எப்படிங்க? இந்த மாதிரி சன்மார்க்க சங்கத்து வந்தால் தான் உறவு. பாருங்கள், செஞ்சிலேருந்து வந்துக்கிறார் அந்த ஐயாவை படம் முடிச்சுட்டு எதயத்தில் வச்சுட்டேன். எப்போ பாரு நினச்சின்னு இந்த ஐயா இந்த ஆடின அற்புதத்தை அப்படியே படம் ஏற்றி உள்ளே வச்சுட்டேன். 10 வருஷம் ஆனால் விட 100 வருஷம் ஆனால் விட அவர் ஆடினது அப்படியே மனத்திரையில் வந்து நிற்கும். அந்த மாதிரி ஒரு அற்புதம். இந்த உறவுகள் வேண்டும்னா இது போன்ற சன்மார்க்க சங்கங்களிலே கலந்துக்கணும். இங்கே வந்தால் தான் பார்க்க முடியும். வைடூரியம் கோமேதம் வேணும், அதுக்குரிய கடையில் போனால் தானே அதை பார்க்க முடியும், வாங்க முடியும், கேட்க முடியும், தொட்டு பார்க்க முடியும். அது மாதிரி உத்தமர் வேணும்னா இது போன்ற சன்மார்க்க சங்கத்துக்கு வந்து பார்த்தா தான் அந்த உத்தமர்களுடைய திருமுகத்தை பார்க்க முடியும். திருமுகமே திருவிலாசம் சொல்லுவார் பெருமான். உத்தமர் என்ற திருவிலாசம் சொல்லுது எல்லாருடைய முகத்திலேயே எனக்கு தெரியுதே, வள்ளல் பெருமானாவே தெரியுது எனக்கு. எல்லாரையும் பார்த்த உடனே எனக்கு ஆனந்தமாக இருக்குது. காலையிலேருந்து அவ்வளோ ஆனந்தம் எனக்கு. உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். உள்ளொன்று வச்சு ஐயா ஐயா வாங்க வாங்க வாங்க, இன்னுமா உயிராக இருக்கிறார் இருந்தாலும் எப்போ போய் சேர்ந்துருப்பான்னு பார்த்தா அடா எப்பா இன்னுங்கிறார் ஐயா. உள்ள நினைக்குது, வாங்க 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 ஐயா ஐயா வாங்க வாங்க, சாப்பிட்டீங்களா சார்? நல்ல வேலை கேட்டீங்களா, ஒரு 4 இட்லி மட்டும். அடடா நான் சட்டை மாட்டி போட்டுன்னு வந்துட்டேனே, ஐயோ நான் வாங்கி கொடுத்துருப்பேன். அப்படியே என்ன பொய்யா, சாப்பிட நான் சாப்பிட்டேன், சாப்பிடலாம் விட சும்மா கேட்டு போனேன், சாப்பிட்டீங்களான்னு கேட்குற அன்பர்கிட்ட, ஐயா ஐயா நல்ல வேலை கேட்டீங்க, நான் எங்கே எப்படா சாப்பிட்றதுன்னு நினச்சி கேட்டீங்க, நீங்கள் ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க, இல்லை ஒரு 4 இட்லி வாங்கி கொடுங்க கேட்டு பாருங்களேன். ஐயோ சட்டை மாற்றி போட்டுன்னு வந்துட்டேனே, அது காசு மொத்தம் அதில் இருக்குது, ஏன் கேட்குற? உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார், அதுதான் தப்பு. அது வாழ்க அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அதாடு நிறுத்திக்கா. நல்லா இருக்கிறியான்னு கேட்டாக்கா எனக்கு சுகர் 40 உனக்கு 500ன்னு சொல்ல மாட்டியா, நல்லா இருக்கிறியான்னு கேட்கறது நான். அதான் உண்மை. எனக்கு 400 சுகரு, உனக்கு 500 இருக்காதான்னு கேட்கறது. ஐயா ஐயா நல்லதா ஐயா, நல்லா இருக்கிறியா, நல்லா இருக்குன்னு கரெக்டாக சொல்லு. இப்போ சுகர் கீர் ஒன்றும் இல்லையே, ஏன்னா எனக்கு சுகர் இருக்குது, மறுபடியும் அது தோண்டி கேட்குறான். சுகர் கீர் ஒன்றும் இல்லையே, அது சுகர் யாரு தான் விட்டு எல்லாரும் தான் இது. ஐயா உனக்கு இருக்குது நான் சொல்கிறேன். நல்ல வேலை உயிர் வருதா, பாதி உயிர் வந்துடுச்சு எனக்கு. எவ்வளோ அளவு பாத்தியா? 500. அடா எப்போ இன்னும் சந்தோஷம், எனக்கு 400. இவர் சீக்கிரம் புறப்பட்டார், என்னோட 500 இவருக்கு. அடே அருமை அருமை அருமை, 500 வாங்க வாங்க டீ சாப்பிடலாம். ஏன்னா நீ என்னோட முன்னாடி புறப்பட போறிய. உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார், உறவு களவாமி வேண்டும். நட்டத்தை மற்றவங்க கிட்ட பதிமாறக்கூடாது. நல்லா வச்சுங்க, இன்னைக்கு எழுதி வச்சுங்க. என்ன நட்டமாக இருந்தாலும் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, பெருமான்கிட்ட சொல்லணும். நைட்டில் படுத்துன்னு அவர்கிட்ட அழுதுன்னு ஜோதி பெருமான் முன்னால் திருவடியில் சொல்லணும். லாபத்தை மற்றவர்கிட்ட சொல்லணும். நல்லா புரிஞ்சுங்க. அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி மனைவி கிட்ட கூட சொல்லக்கூடாது நட்டத்தை. நட்டத்தை சொல்லி என்ன பண்ண போற? நட்டத்தை சொல்லாத, லாபத்தை சொல்லு. இன்னைக்கு இந்த பூத்தமேடு போய் வந்து 1000 ரூபா வந்ததுமா பயில்னு எடுத்து போடு, மனைவி எப்படி ஆனந்தப்படுறா பாரு. நான் 1000 ரூபா கொடுத்துட்டு வந்தேன்னா வருத்தப்படுவா. சொல்லாத, நட்டத்தை சொல்லாத, லாபத்தை சொல்லு. அதனால் பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும். பெருமானுடைய புகழைத்தான் பேசணும். நம்ம பெருமானுடைய புகழை பேசணும்னா இந்த வாழ்நாள் பத்துமா நமக்கு? எப்பேருடைய அற்புதத்தை நம்ம பெருமான் சொல்லியிருக்கிறார். ஓ எப்பா, இல்லைன்னா கொல்லைவினை கூட்டுறவால் கூட்டிய பல் சமய கூட்டமும் அக்கூட்டத்தே கூவுகின்ற கலையும் கள்ளமுறு கலையை காட்டிய பல் கதியும் காட்சிகளும் காட்சி தரும் கடவுளரும் எல்லாம் சிறுபிள்ளை விளையாட்டில் போய் மாட்டின்னு இருப்போம். நம்ம சிறுபிள்ளை விளையாட்டில் போய் மாட்டின்னு இருப்போமா? நல்லா தப்பிச்சோம். நாமெல்லாம் வழி முறை துறையோடு நாம் பயணிச்சுன்னு இருக்கிறோம். கண்ணாடி போன்ற பாதையில் அற்புதமாக போயின்னு இருக்கிறோம். ஒரு கல் முள் இல்லை, வண்டி பஞ்சனானோடு தள்ளினே போய் கரையேறிடலாம். எவ்வளோ பெரிய அற்புதமான பாதை இது. சன் மார்க்கம், மார்க்கம் என்றால் வழி, சன் என்றால் சத்து, சத்து சித்து ஆனந்தமாக கூடிய வழியிலே நாம் பயணிச்சுன்னு இருக்கிறோம். பெரிய அற்புதமான ஒரு நிலை. பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும். கணவன் மனைவி இருந்தால் கூட அருட்பாவில் சில ஆய்வுகள்லாம் பண்ணி ஒருத்தர் ஒருத்தர் நம்ம பதிமாறணும். அந்த நிலை கொண்டாடணும் மனைவி மக்களை பக்குவமாக. அப்பா இப்படிப்பா அப்படிப்பா அப்படின்னா பெருமானுடைய பெருமை தான் பண்ண, இறைவனுடைய பெருமை பேசணும். பாருங்க, எல்லா பிரிவுகளும் குறுகால தான் வருது. ஆடு மாடு கோழி குதிரையிலேருந்து எல்லாமே வந்து குறுக தான் போய்க்கின்னு இருக்கும். மனிதன் மட்டும்தான் நேராக வளரலாம். இதுக்கே எத்தனை பிறகு நாம் இறைவனுக்கு நன்றி சொல்லணும். இப்போ நாமும் குறுகா போயிருந்தால் பஸ்ஸில் இருந்து டிரைவர் ஒரு சீட்டு பிடிச்சிருப்பான், கடைசி சீட்டு நான் பிடிச்சா எத்தனை பேரால் பயணிக்க முடியும்? நேராக உட்காருனா ஒரு சீட்டில் ஒரு பக்கம் 6 பேர் 10 பேர் உட்காடுறோம். இல்லை கற்பனை நினச்சி பாரு என்ன கதி ஆகுதுன்னு. எல்லா விலங்கினமும் எல்லா உயிர்களும் குறுக்கால வளருது, மனிதன் மட்டும்தான் நேராக வளர்றான்.
என்ன அழகு பாருங்க. ரெண்டு குச்சியில் தாங்குதுங்க அந்த உடம்பை. 100, 150 கிலோ, 200, 500 கிலோங்கிறான் சில பேர். ரெண்டு குச்சியில் தாங்குது. எப்படி தாங்கும்? பெருமான் தாங்குறார், சும்மா இல்லை. நம்மளோட வெயிட்டு பாதி தான் நம்ம எடை போட்டால் நமக்கு தெரியுது. நாம் மரணம் எழுதிய பிறகு நம்மளுடைய முழு முழு வெயிட்டு எவ்வளோன்னு எடை போட்டினா தெரியும். நான் 150 கிலோ இருக்கிறேன்னா இறந்த பிறகு போட்டால் 300 கிலோ வரும். சத்தியம் இது, சாதாரண விஷயம் நினைக்காதீங்க. இப்போ எடை போகிறது சரியான எடை கிடையாது. இறைவன் பாதி தாங்கி பிடிக்கிறான், நாம் பாதி பிடிச்சின்னு இருக்கிறோம். இந்த ரெண்டு கொம்பு நட்டு வச்ச மாதிரி இந்த கொம்பு எப்படிங்க தாங்குது? இவ்வளோ பெரிய வயிறு, இவ்வளோ பெரிய சாலாட்ட வயிறு போட்டு சில பேர் 500 கிலோ இருக்கிறான், ரெண்டு குச்சி தாங்குதுங்க. எப்படிங்க இது தாங்கினா விட அப்புறம் நடக்குதே. என்ன அழகு பாருங்க, நினச்சி பாருங்க. நினச்சிங்கன்னா தூக்கம் வராது. எவ்வளோ பெரிய இன்பம். பெருமானுடைய தனிப்பெரும் கருணை இல்லையா இது? அந்த கருணையை நினச்சா நமக்கு எப்படி உறக்கம் வருமா? பெருநெறி பிடித்தொழுக வேண்டும். பெருநெறி அந்த நேரத்துக்கு எழுந்துக்கணும், நீராடணும், குளிக்கணும், விபூதி இடணும், பெரியவங்களை பார்க்கணும், அம்மா அப்பா வலம் வரணும், கோவிலுக்கு போயிட்டு வரணும். பெருநெறின்னு அர்த்தம் அது. பெருநெறி பிடித்தொழுக வேண்டும். நாங்களாம் பார்த்தீங்கன்னா குழந்தையில பஜனையில் அந்த கருட சம்பம் தூக்கின்னு தான் உருவானேன் நான். பெருநெறி அதெல்லாம் சும்மா இல்லை. கருட சம்பந்தம் தூக்கின்னு முன்னாடி போவோம். பாடி பாடி கேட்டு கேட்டு அப்பா வந்துட்டு சிவபுராணம் பாடுவார். 5 வயசுலேயே எங்கள் குடும்பத்துக்கு எல்லாருக்குமே மனப்பாடம். கேட்டே மனப்பாடம், நாங்கள் படித்து மனப்பாடம் அல்ல, கேட்டு பாடிக்கினே இருப்பார். இன்னும் பாடுறாருன்னு கேட்போம், இன்னும் பாடுறாருன்னு கேட்போம். அப்புறம் தான் அது அப்படியே பதிவாயிடுது. இன்னைக்கு வண்டியில் போகும்போது வரும்போது எங்கே போனால் ஒரு நாளைக்கு ஒரு 20 வாட்டியாலும் சிவபுராணம் சொல்லாமல் இல்லை. சிவபுராணம் பாடிக்கினே தான் இருக்கிறோம். வண்டி போய்க்கினே இருக்குது. தூக்கம் வந்தேன்னு சொல்லிக்கினே இருக்கிறோம். அப்படியே தூங்கிட்டே எழுந்தோடனே சொல்ல ஆரம்பிச்சிடும். மலை ஜலம் குளிக்கும் போது கூட சொல்லிக்கினே தான் குளிக்கிறோம். அந்த நிலைக்கு நம்ம நம்ம அந்த மாதிரி எல்லாரும் ஆகணும்னு ஆசைப்பட்றேன் நான். வேறு ஒன்றும் இல்லை. இதுக்கு தான் நேரம், இப்போ தான் சொல்லணும்னு ஒன்றும் இல்லை. காலம் கடந்தானே காணற்கு காலம் கருதுவதே நெஞ்சே, காலம் கருதுவேன். கால நேரம்லாம் கிடையாது. இறைவன் நீக்கம் வரை எப்போதும் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. இமை மூடி திறக்கிற நேரம் கூட நம்மளை விட்டு பிரியாத இறைவனை நீ என்ன நேரம் ஒதுக்குற? நேரம் ஒதுக்குறியா? எவ்வளோ சாப்பிட்றமோ அவ்வளோ மலைச்சாலம் வெளியேறினா தான் நீ உயிர் வாழ முடியும். மலைச்சாலம் வெளியேறினா அப்படியே ஒம்பாது மாதிரி அப்படி உமட்டுறான். சாப்பிட்றத சந்தோஷமாக போட்டு 1 கிலோ அரை கிலோ அரிசி வடித்து ஃபுல்லாக உள்ளே தள்ளுறோம். அவ்வளோ வெளியே போகணும் இல்லையா? அதுவும் இறைவனுடைய செயல் தான். அது ஒரு நாள் இரு நாள் வெளியேறலைன்னா நம்ம உயிர் வாழ முடியுமா? அந்த அற்புதம் அங்கே நடக்குதுன்னா அதுவும் கடவுள் செயலே என்பதை அறிந்து நாம் புரிந்து கடவுள் நமக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவி என்பதை நாம் புரிஞ்சுக்கணும் நம்ம முதல்ல. அதனால் அவ்விடத்தில் கூட நான் தீபார்த்தனை பண்ணுவோம். பாத்ரூம் நம்புவீங்களா நீங்கள்? பாத்ரூம்னா அவ்வளோ கசப்பாகாதா உங்களுக்கு? பாத்ரூம் போகலன்னு நீ உயிர் வாழ்ந்துருவியா? அந்த சமையல் அறைக்கு தர்மசாலைக்கு தீபார்த்தனை பண்ணி, பெட்ரூமு தீபாராதனை பண்ணி, கழிவறைக்கு தீபாராதனை பண்ணி, ஆண்டவன் இருக்கக்கூடிய இடத்துக்கு தீபாராதனை பண்ணி எல்லாம் வெளியே போய் சூரியனுக்கு காமிச்சு எல்லாருக்கும் காமிக்கணும். அது என்ன சாமி ரூமில் மட்டும் காமிச்சு அப்படியே அதை ஒழிச்சு மூடி வச்சு உக்காடுறீங்க? அதெல்லாம் என்ன சாதாரண விஷயமா என்பதை அறிந்து புரிந்து நாம் செய்ய வேண்டும் பெரியவர்களே.
பொய்மையை பேசாதிருக்க வேண்டும், ரொம்ப முக்கியம். அதான் பொய்மை தான் ரொம்ப முக்கியம். மேக்சிமம் நீங்கள் தவிர்க்கலாம், கட்டாயம் தவிர்க்கலாம். நம்ம நினச்சா தாராளமாக தவிர்க்கலாம். நிறைய ஒரு நாளைக்கு எத்தனை பொய் பேசணும்னு நீங்கள் மனசாட்சியோடு நீங்கள் எழுதி பாருங்களேன். யாருக்கும் சொல்ல வேண்டாம். நீ சொல்லி நீங்கள் பொய் பேசிடுங்க, பேசிட்டு நீங்கள் எழுதி வைங்க. வேறு நீ சொல்ல வேண்டாம், யாரும் கேட்க மாட்டாங்க, நீ சொல்ல வேண்டாம். நீங்களே உங்களை மனசாட்சி நைட்டு கூட்டி பாருங்களேன், என்னடா இன்னைக்கு பூரா இத்தனை பொய் சொல்லிட்டு கடவுளை, வாங்க ஐயா வாங்க வந்தோம். அதனால் பொய்மையை பேசாதிருக்க வேண்டும், பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். என்னுடைய வீட்டில் நம்ப மாட்டீங்க, என்னுடைய வாயிற்படியில் வள்ளற் பெருமான் மேலே ஆணையாக சொல்கிற 10 வாட்டி பெருக்குவேன் நான். என் வீடு தான் 10 குடும்பங்க இது. 1 லட்சம் 1.5 லட்சம் வாடகை வருது. நான் பெருக்குவேன், என் வீடு நான் பெருக்காது யாரையா பெருக்குவாங்க? அது என்ன மதம்? அந்த தொழிலாளி வந்து தான் பெருக்கணுமா? அவன் வர முருங்கை மரம் நட்டுருக்கேன், தழை கொட்ட கொட்டுன்னு கொட்டுது, பல டஸ்ட்டு இது தள்ளு. அதனால என்ன இருக்குது? அதுவும் ஒரு ஆத்மா, நம்மளும் தான் ஆத்மா. என்ன அந்த ஆத்மா வந்து தான் பெருக்கணுமா? சும்மா இருமா, நீ வேறு, நீ பெருக்குனா பெருக்க, இல்லைன்னா உள்ளே போ, நான் பெருக்கிறேன். இப்போ கேட்டு கேட்டு அவங்க பாட்டில் விட்டாங்க என்ன பிரியா. அந்த பெரிய ஒரு 4-5 பிரஸ் எடுத்துக்குவேன், ஜன்னல் கிண்ணெல்லாம் நீட்டாக பெயிண்ட் அடிக்கணும் அடித்து கண்ணாடி மாதிரி, ஒரு கடுகை கூட பார்க்க முடியாது நம்ம வீட்டில். அந்த மாதிரி பண்ணுங்கம்மா. ஆடவன் சொல்லி பெண்கள் தான் செய்யணுமா? நீ சாப்பிட்ற தட்டை நீயே தான், நீ அவன் பெண்கள் தான் கழுவணுமா? அது நீ கழுவப்படாதா? என்ன அநியாயமாகுதா? எத்துணையும் பேதமுறாதி உயிரும் தம்முயிர் போல் உள்ளே ஒத்து உரிமைன்னு நான் பூத்தம்பிள்ளை இப்போ பாடிட்டு அவனோட உப்பு எடுத்தா, வெந்நீர் எடுத்தா, தட்டை கழுவு, ஈத்த பண்ணு, பாய் எடுத்தா, பெட்ஷீட் எடுத்தா, இது எத்துணையும் பேதமுறாதி உயிரும் தம். என்ன பஜனையா இது? பாடுறது ஒன்று செய்யறது ஒன்றா? நான் என்னுடைய வேலையை நான் செய்யணும், உன்னுடைய வேலையை நீ செய்யணும். அதான் முறை, அதான முறை. அதை விட்டு அது எப்படி அது நியாயம் இது என்பதை அறிந்து புரிந்து இன்று முதல் கொண்டு கூட ஆடவர்கள்லாம் நீங்கள் சாப்பிட்ற தட்டு நீங்கள் அலம்பணும் சார். உங்களை உள்ளாடி நீங்கள் வாஷ் பண்ணணும் சார். அது என்ன மனைவி தான் வாஷ் பண்ணணுமா? யார் எழுதி கொடுத்தா அந்த சட்டத்தை? மனைவி தான் சமைக்கணுமா? நீ சமைக்கக்கூடாதா? கஞ்சி போடக்கூடாதா? வெந்நீர் போடக்கூடாதா? வெந்நீரை போட மாட்டீங்களா? ஒன்றுமே தெரியாதா உங்களுக்கு? என்ன அநியாயம் இது? அதனால் அருள் கூர்ந்து மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். எனக்கு 10 வீடு இருக்குதியா, சுமாரியா ஓ உக்காரியா வரோம். சில பேர் பேசுகிறான் சாமி, பார்க்குறேன் நான். மதம் முடிச்சு போய்க்குது அவனுக்கு. மதம் முடிச்சு ரொம்ப நாள் வாழ முடியுமோ? வாழ முடியாது. அதனால் மதம் பிடிக்கக்கூடாது. ஆணவம் கண்மம் மாயை என்ற மதம் பிடிச்சா முடிஞ்சு போச்சு கதை. அதனால் அருள் வந்து மறு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும், மரம் உனை மறவாதிருக்க வேண்டும், மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். நோய் வந்த பிறகு இவர் அழுதுன்னு பாடுறாரு. நோய் வராதவன்னா பாடல இவர். நோய் வந்த பிறகு சன்மார்க்கம் தெரியுது, நோய் வந்த பிறகு மருந்து தேடுறாரு, நோய் வந்த பிறகு நோய் சுவாமி, நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். 16 வயசுல இருந்தே இந்த மனப்பாடத்தை பாடணும். பெருமான் முன்னால் நின்று 16 வயசுலேருந்தே பெருமான்கிட்ட நின்று நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை வச்சிருந்தா நோய் வருமோ? வராது. ஆனால் நீ என்ன பண்ணுற, பண்ணாத அமக்கலத்தெல்லாம் பண்ணிட்டு நோயை வர வச்சுட்டு சுவாமி ராமலிங்க சுவாமி வணங்கி கூட சரி பண்ண மாட்டேன்றாரு. இவன் ஒரு மூட்டை உப்பை சாப்பிட்டான், தண்ணி நீ தானே குடிக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சின்னு வர்றாரு. ஏன்டா அவசரப்படுற? அதுக்குள்ள மழையாக குமிச்சிட்டான் இவன். கட்சியில் உடனே பட்டுன்னு தட்டுன்னு மாதிரி சரி பண்ணிடணுமா அவனுக்கு? பண்ணதை நீ பல வருஷமாக பண்ணிட்ட. அதனால் பெருமாள்கிட்ட மண்டிட்டு முறையிட்டு மனம் விட்டு ஆகார் மறை நித்திரைக்கால் மைதன வீசம் பயம் பூஜ்யத்தையே நீ கையாளலை. பிறர் குற்றம் முதல்ல விசாரிக்காது இருக்கிறியா? அதுவும் இல்லை. பிறர் குற்றம் எப்போ செய்வான் எப்படா பார்க்கலான்னு பூத கண்ணாடி போட்டுன்னு பார்க்குறான். இது அவனுக்கு பொழப்பு. எங்கேருந்து வந்தோம், என்ன கொண்டு வந்தோம், என்ன கொண்டு செல்லுறோம், நம்மளுடைய கையிருப்பு என்ன, அருள் எவ்வளோ இருக்குது, புண்ணியம் எவ்வளோ இருக்குது, பாவம் எவ்வளோ இருக்குது, நீயே கணக்கு பார்க்கலாம் உன் மனசாட்சி பிரகாரம். 5 வயசுலேருந்து எனக்கு நல்லா கவனங்குது, நான் என்னென்ன காரியம்லாம் பண்ணணும். இல்லைன்னு சொல்ல முடியுமா? அது ஒரு வாட்டி ரிப்பீட் பண்ணி பார்த்துருக்கிறியா? அதில் தவறுதான் என்று தெரிந்திருந்தால் அது தவறு, தெய்வமே என்னை மன்னித்தருள்க பெருமானேன்னு கேட்டிருப்பியா? இவர் தவறே பண்ணாத மாதிரியும் மற்றவங்க தான் தவறு பண்ணுற மாதிரியும் அப்படி செய்யலாமோ? அதனால் அருள் கூர்ந்து நன்மையும் தீமையும் நாடி நலன் புரிந்த தன்மைக்கு ஏற்றாற்போல் உங்களையே நீங்கள் ஆளப்படுகின்றீர்கள். இறைவன் வள்ளற் பெருமான் உடனிருந்து உங்களை கவனிச்சுக்கிட்டே இருக்கிறார், பார்த்தது பார்த்தபடியே இருக்கிறார், என்னென்ன காரியம்லாம் பண்ணுறேன்னு. ஆனால் மற்ற உயிர்களை அவரே இயக்குகின்றார். நல்லா புரிஞ்சுக்கோ, மனிதனை தவிர மற்ற உயிர்களை ஆண்டவனே இயக்குகின்றான், ஆண்டவனே பொறுப்பு. மனிதனுக்கு மனிதன் தான் பொறுப்பு. ஏன்னா மதி என்ற அறிவு கொடுத்துருக்காரு, மனம் என்ற மனம் ஒரு பொருளை கொடுத்துருக்காரு. நீ தான் நன்மை தீமை எது என்று ஆய்வு பண்ணி நீ நடந்து பேரானந்த பெருங்களிப்பு அடைய வேண்டும். இந்த சன்மார்க்க அருட்பாவை தலகாணி பக்கத்தில் வச்சுன்னு படுங்க சார், இது செய்யக்கூடாது சார், அது என்ன தீண்ட தகாத பொருள் மாதிரி எங்கேயோ வச்சுட்டு அவர் இன்னும் பார்க்காத மாதிரி என்ன கதை வர்றீங்க. நேற்று பார்த்தீங்கன்னா நான் என்னை உயர்த்தி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, இறைவன் பெருமானுக்கு தெரியும். 5 திருமுறை 6 திருமுறை அந்த உரைநடை நூல் எல்லாம் என் பக்கத்துலேயே, இது தலைகாணி பக்கத்தில் மொத்தம் ஏயா என்னையா அது மாதிரி பண்ணி வச்சுக்கிறேன். எங்கள் அப்பா அவ்வளோ உயிர் கடைக்கு தூக்கி பையில போட்டு தமந்துன்னு போகிறது. என்னடா என்னடா பையில ஏதோ இது பணங்கன்னு இருக்குமோ, கட்டு கட்டு அடிச்சு போகிறாரா இவர் ஐயா. டேய், பணம் என்னடா விலை மதிப்பு இல்லாதது, இது விலை மதிப்பில்லாத ஒரு பொருளை இந்த கை சுமக்கணையா, அருட்பாவை சுமக்கணையா, சுமந்துன்னு போ ஊருக்கு போறியா பையன் அருட்பாவோட போயா பைய எடுத்துக்கினேன். ஏதோ அப்பா எங்கள் மாமா வர்றான் மச்சான் வர்ற என்ன பை நிறைய தூக்கிடுறாயான்னு எடுத்துன்னு போய் இறக்க வீட்டில் அற்புதத்தை பாரு. அதனால் அதனால் எங்கே போனாலும் அருட்பாவோடு போங்க சார். அந்த அற்புதத்தை பாருங்கள். ஒன்றும் இல்லை, பெருமான் பேட்சை போட்டுன்னு துணி கடைக்கு போனேன், கையேத்து கும்பிட்றான், விலை கம்மியாக போடுறான் சார். நான் பார்த்தேன் சார், வேலூரில் சென்னை சிக்கில் உள்ளே போனேன், என் மனைவி கேட்டு பாருங்கள், பல முறை வணங்குறான். என்னடா பார்த்தா அவர் சன்மாரி போல இருக்குது. பெருமானை பார்த்தோன்னே ஈர்க்குது, அப்படியே காந்தம் போல இருக்குது. ஐயா ஐயா வாங்க வாங்க வாங்கன்னு. என்னடா பார்த்த மாதிரியே கூப்பிட்றாரு பார்த்தா அப்பா வேலை செய்கிறார், நான் செய்யலை. இது போட்டுன்னு போனது பாருங்க, வாங்க வாங்க வாங்கன்னு. அப்புறம் அவனே கிட்ட இருந்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் என்ன பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்து கையில் போட்டு ஒரு பை ரெண்டு பையா உள்ளே போட்டு ஐயா எடுத்துமாங்க ஐயா. அழகில்லை இது, எவ்வளோ நன்மை. அதனால சன்மார்க்கத்தை சார்வீர் விரைந்து என்றார் பெருமான். இவ்வளோ லாபம் இருக்குது என்பதை கூறி காலத்தினுடைய அருமை கருதி என்னுடைய சிற்றை நான் நிறைய செய்கிறேன். அண்ணா அண்ணா ரொம்ப அற்புதம். வாழ்க, நீடோழி வாழ்க. உங்களுக்கு பக்தி வரும். பழைய வினைகளெல்லாம் இன்றோடு பறந்து ஓடி போச்சு. நம்புங்க, வினையேது வினையே கிடையாது, பறந்து ஓடி. சன்மார்க்க சங்கத்துக்கு வந்தீங்கன்னா புளி போட்டு செங்கல் போட்டு தொலைங்கன்னா மின்னும் பல பல பலன்னு வீட்டுக்கு போகிறீங்க. இனிமேல் நீங்கள் செய்தால் தான். நீங்கள் செய்வீங்களா? செய்ய மாட்டீங்க. சன்மார்க்கத்தில் இருக்கிறீங்க. அதனால் எல்லாம் உங்களுக்கு செயல்கூடும், எல்லாம் செயல்கூடும், எல்லாம் செயல்கூடும் என்று உங்களை வாழ்த்தி வணங்கி என்னுடைய சிற்றுரை நான் நிறைவு செய்கிறேன்.